1001 அரேபிய இரவுகள். யூனான் ஒரு நன்றி கெட்ட அரசன். ஷார்ஜாத் அரசர் ஷாரியரிடம் யூனானின் அந்த வஞ்சக அமைச்சர் கதையை சொல்றது போலவே சொல்லத் தொடங்கினான். பாரசீக அரசர் சுல்தான் நாதிர் ஷா தனது ஒரே மகன் மீது உயிரையே வச்சிருந்தாரு. அவன்தான் இளவரசர் குஷ்ரு. அவன் அனைத்து போர்க்கலைகளையும் கையாள்வதில் வல்லவன், புத்திசாலியும் கூட. எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நன்கு அறிவான். ஆனால் தனது தவறுக்கு பிறரை கஷ்டப்படுத்தும் இயல்பும் கொண்டவன். எனினும் பாரசீக அரசர் நாதிர் ஷா இளவரசன் குஷ்ருவின் மீது உயிரையே வைத்திருந்தார். அத்துடன் தனது மகனுக்கு எப்போதும் துணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய அரசர் அமைச்சர் ஒருவரை தனது மகனுக்கு எப்போதும் துணையாக இருக்குமாறு பணித்திருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் அமைச்சரும் இளவரசனும் வேட்டைக்கு சென்றார்கள். அப்போது இளவரசன் அந்த காட்டில் ஒரு வித்தியாசமான மிருகத்தைக் கண்டு அதனை துரத்திக் கொண்டு குதிரையில் சென்றான். உடன் அமைச்சரும் குதிரையில் விரைந்தார். ஒரு கட்டத்தில் இளவரசனை துரத்திக் கொண்டு செல்ல முடியாமல் அமைச்சர் தடுமாறினார். இளவரசனும் எங்கு சென்றான் என்றே தெரியவில்லை. இந்நிலையில் காட்டில் வெகு தூரம் சென்ற இளவரசன் அவ்விடத்தில் ஒரு அழகான இளம் பெண்ணை கண்டான். அவள் கண்ணீருடன் காணப்பட்டாள். அவளை பார்க்கவே இளவரசனுக்கு பரிதாபமாக இருந்தது. உடனே அவளை அணுகி அவளை பற்றி அவளிடமே விசாரிக்கத் தொடங்கினான் இளவரசன் குஷ்ரு. அப்போது அந்த இளம் பெண் குஷ்ருவிடம் தன்னை பற்றி சொல்லத் தொடங்கினாள். ஐயா, நான் ஒரு பேரரசரின் மகள். இந்த வனத்திற்கு வந்த சமயத்தில் இதன் இயற்கை அழகில் மயங்கி வெகு தூரம் நடந்து இவ்விடம் வந்து விட்டேன். இப்போது எனக்கு வழி தெரியவில்லை. நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு வழிகாட்டவும் யாரும் இல்லை. எனக்கு தாங்கள் உதவ முடியுமா என்றாள். உடனே அந்த இளவரசன் அந்த இளம் பெண்ணின் அழகில் மயங்கி அவளை தனது குதிரையில் ஏற்றிக்கொண்டு சென்றான். அந்த இளம் பெண் குதிரையில் ஏறிய மாத்திரத்தில் அந்த குதிரை தனது விருப்பப்படி விரைந்து ஓடியது. இளவரசன் அப்போது செய்வதறியாது திகைத்தான். அவனால் அந்த குதிரையை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அப்படி ஓடிய அந்த குதிரை ஒரு பழைய மண்டபத்தை அடைந்தது. அவ்விடத்தில் அப்படியே நின்றது. இளவரசன் குஷ்ருவுக்கு எதுவும் புரியவில்லை. அப்போது அந்த குதிரையிலிருந்து இறங்கிய அந்த இளம் பெண் தான் உடனே வந்துவிடுவதாக கூறி அந்த மண்டபத்துக்குள் புகுந்தாள். அவள் அவ்வாறு புகுந்த சில நிமிடங்களில் அவளுக்கு ஏதேனும் ஆபத்து நேரலாம் என்ற நல்ல நோக்கில் அந்த இளவரசன் மண்டபத்துக்குள் அவளைத் தொடர்ந்து ரகசியமாக சென்றான். அப்போது சிறிது தூரத்தில் நின்றிருந்த இளம்பெண் திடீரென்று ஒரு அரக்கியாக மாறினாள். அதைக் கண்ட இளவரசனுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்போது அவள் தனது அரக்க பிள்ளைகளிடம், பிள்ளைகளே, இன்றொரு நல்ல ஆரோக்கியமான நர மாமிசத்தை அம்மா கொண்டு வந்துள்ளேன். அந்த மாமிச பிண்டம் வெளியில் நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னாள். அதை கேட்ட அந்த அரக்கியின் பிள்ளைகள் மகிழ்ந்து கூத்தாடின. இதை ஒட்டு கேட்ட அந்த இளவரசன் பயத்தில் சத்தம் போடாமல் அங்கிருந்து விரைந்தான். அந்த அரக்கி சுதாரிப்பதற்குள் அல்லாவை ஒரு கணம் பிரார்த்தனை செய்துவிட்டு குதிரையில் ஏறி புயல் போல தனது அரண்மனைக்கு விரைந்தான்.
வேர்க்க விறுவிறுக்க வந்த இளவரசனை கண்ட நாதிர்ஷா அவனிடம் விவரத்தை கேட்டறிந்தார். இளவரசனும் அனைத்தையும் கூறி முடித்து, இதற்கெல்லாம் காரணம் அமைச்சர்தான் என்ற ரீதியில் தந்தையிடம் பேசி முடித்தான். தனது ஒரே மகன் குஷ்ரு இறந்தால் பிறகு கிழ அரசனான தன்னையும் கொன்றுவிட்டுத்தான் ராஜ்ய பதவியை கைப்பற்றிக் கொள்ளலாம் என்ற நோக்கில் அமைச்சர் தனது மகனை பாதுகாக்க தவறியதாக கூறி மகனை பாதுகாக்கத்தான் நியமித்த அந்த அமைச்சரை தானே கொன்று ஒழித்தார் அரசர். இப்படியாக யூனானிடம் கதையை கூறி முடித்தார் யூனானின் பொறாமைக்கார அமைச்சர். அமைச்சரின் இந்த கதை யூனானை பல வகையில் குழப்பியது. அதற்கு மேலும் தூபம் போடும்படியாக அந்த பொறாமைக்கார அமைச்சர் தனது பேச்சை தொடர்ந்தார். அரசே, நான் மேற் சொன்ன கதையில் சொன்னது போல ஒரு நாட்டின் அரசர் என்பவர் பல வகையில் யோசிக்க வேண்டும். நான் சொன்ன கதையில் ஒருவேளை அந்த அமைச்சர் வேண்டுமென்றே கூட இளவரசரை தொடராமல் இருந்திருக்கலாம். காரணம், ஒரு பெரும் ராஜ்யத்தை பலர் அபகரிக்க நினைப்பார்கள். ஏனெனில் யாருக்குத்தான் அரசனாகும் ஆசை இருக்காது? ஏன் இதில் இந்த ஞானி தூபானும் கூட விதிவிலக்கா என்ன? நாளையே அந்த கை தேர்ந்த மருத்துவன் தங்களை விஷம் வைத்து கூட கொல்லலாம். இல்லை அவனே கூட எதிரி நாட்டின் கைப்பாவையாக இருக்கலாம். ஒருவன் தேவையில்லாமல் மற்றொருவனுக்கு, அதுவும் இக்காலத்தில் நல்லது செய்கிறான் என்றால் அவனுக்கு நிச்சயம் ஏதோ உள்நோக்கம் இல்லாமல் இருக்காது என்றான். யூனான் தனது பொல்லாத அமைச்சனின் வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அவனுக்குள் சாத்தான் புகுந்து விட்டான். அவன் மனம் எப்படி எப்படியோ யோசிக்கத் தொடங்கியது. அமைச்சனே, நீ எனது கண்களை திறந்து விட்டாய். அன்றைய தினம் எனது கைகளில் எதையோ கொடுத்து எனது தொழுநோயை குணப்படுத்திய அந்த தூபான் ஏன் நாளையே எதிரிகளுக்கு விலை போய் வேறு எதையாவது கொடுத்து என்னை கொல்ல மாட்டான்? தூபானை விடக்கூடாது. அவன் உயிருடன் இருந்தால் எனக்கு ஆபத்து ஏற்படலாம். அவனை இப்போதே கொன்று விடுகிறேன் என்று கூறி தனது சேவகர்களை அழைத்து தூபானை இழுத்து வருமாறு பணித்தான் யூனான். அதன்படியே தூபான் அரசவைக்கு கட்டி இழுத்து வரப்பட்டார். அப்படி இழுத்து வரப்பட்டவர் அரசன் யூனானுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டார். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அரசரின் முகத்தை பார்த்தார். அரசன் யூனான் கடுகடுப்புடன் காணப்பட்டான். அவன் ஞானி தூபானை பார்த்து, அடே, நான் உன்னை புரிந்து கொண்டேன். நீ உண்மையில் எனது எதிரிகளின் ஒற்றன்தான் என்பதை எனது மதிமிகு அமைச்சர் கண்டுகொண்டு விட்டார். அவர் என்னிடமும் அதனை தெளிவுபடுத்தி விட்டார். இனியும் நீ தப்ப முடியாது. நீ என்னை கொல்வதற்கு முன்னால் நான் உன்னை கொன்று விடுகிறேன் பார் என்றான். யூனானின் இந்த கொடிய வார்த்தைகளை கேட்ட தூபான் உண்மையில் கண் கலங்கி போனார். அழுது துடித்தார். யூனானிடம், அரசே, எவ்வளவு பெரிய பழியை என் மீது போடுகின்றீர்கள்? இது நியாயமில்லை மன்னா. நான் நல்ல நோக்கத்தில்தான் உங்களுக்கு உதவி செய்தேன் என்று அழுது கூறினார். இப்படியெல்லாம் கூறி என்னை நீ ஏமாற்ற முடியாது. உன்னை கொல்ல முடிவு செய்து விட்டேன். யாரெங்கே? இவனது தலையை வெட்டி எறியுங்கள் என்று ஆணையிட்டான் கல்மணம் கொண்ட யூனான். அல்லா மீது ஆணையாக கூறுகிறேன், நான் நிரபராதி மன்னா என்று கூற மீண்டும் மீண்டும் கதறினார் தூபான். ஆனால் யூனான் தூபானை கொல்ல தனது சேவகர்களை ஏவினான். அவர்களும் வாளுடன் விரைந்தனர். இனி இந்த கொடியவனிடம் கெஞ்சி பிரயோஜனமில்லை என்பதை உணர்ந்து கொண்டார் தூபான். பிறகு அரசரிடம், அரசே, நான் சாகப்போவது உறுதியாகிவிட்டது. எனக்கு ஒரு கடைசி ஆசை உள்ளது. தயவு செய்து தாங்கள் அதனை எனக்காக நிறைவேற்றி வைக்க வேண்டும். உங்கள் தொழுநோயை குணப்படுத்தினேன் அல்லவா? அதையாவது ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு எனக்கு உதவுங்கள் என்றார்.
அதை கேட்ட யூனான், சரி, ஒளிந்து போகிறது. உனது கடைசி ஆசை என்ன என்றான். அரசே, எப்படியோ நான் கொல்லப்போவது உறுதியாகிவிட்டது. நான் கொல்லப்படுவதற்கு முன்னால் வீடு வரையில் சென்றுவிட்டு சிறிது நேரத்திற்குள் வந்து விடுகிறேன். ஏனெனில் என்னிடம் உள்ள பொருட்கள் சிலவற்றை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அத்துடன் நான் இறந்த பிறகு எனது உடலை எந்த இடத்தில் புதைக்க வேண்டும் என்பதையும் எனது நண்பர்களிடம் நான் கூற வேண்டும். என்னை நம்புங்கள், அவர்களிடம் நான் அவ்வாறு கூறிவிட்டு உடனடியாக திரும்பி வந்து விடுகிறேன் என்றார் தூபான். ஆனால் அரசர் யூனான் இதற்கு மறுத்தான். காரணம், தூபான் தப்பிச் செல்லலாம் என்று அவன் கருதினான். அப்போது அரசவையில் இருந்த ஒரு பெரியவர் எழுந்தார். யூனானிடம் தூபானுக்காக மன்றாடினார். தூபானின் கடைசி விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு மிகவும் வேண்டினார். காரணம், அந்த பெரியவருக்கு தெரியும் தூபான் நல்லவர் என்று. வாக்கு சாதுரியம் கொண்ட அந்த பெரியவரின் வார்த்தைகளை கேட்ட யூனான் ஒரு வழியாக தூபானின் கடைசி ஆசையை நிறைவேற்ற ஒப்புக்கொண்டான். எனினும் பலத்த காவலுடன் அவரை அனுப்பி வைத்தான். தனது வீட்டை அடைந்த ஞானி தூபானும் தனது கடமைகள் அனைத்தையும் உடனுக்குடன் முடித்தார். எனினும் அடுத்த நாள்தான் அவர் அரசவைக்கு வந்தார். உடன் காவலுக்கு சென்ற வீரர்களும் இருந்தனர். அப்படி அரசவைக்கு வந்த தூபான் கைகளில் ஒரு புத்தகத்தை வைத்திருந்தார். அத்துடன் ஒரு தாம்பாளத்தில் சில வண்ண பொடிகளை வைத்திருந்தார். ஞானி தூபானை கண்ட அரசர் அவருக்கு தண்டனை அளிக்க உத்தரவிட்டார். தூபான் நிரபராதி என்று அந்த அவையிலிருந்த அனைவரும் அறிந்திருந்தனர். இருந்தாலும் என்ன செய்ய, அரசன் யூனான் மீதிருந்த பயத்தில் யாரும் அந்த அவையில் சத்தியத்தை பேச முன்வரவில்லை. மறுபுறம் தூபான் தாம்பாளத்தில் கொண்டு வந்த பொடியை பத்திரமாக கீழே வைத்தார். பிறகு மன்னரிடம், அரசே, இந்த புத்தகத்தில் முக்கிய குறிப்பொன்றை தங்களுக்காக விட்டுச் செல்கிறேன். ஆனால் இதனை தாங்கள் எனது தலை வெட்டப்பட்ட பிறகுதான் திறந்து படிக்க வேண்டும். அத்துடன் எனது தலை வெட்டப்பட்டதும் அந்த தலையை இந்த தாம்பாளத்தில் இருக்கும் பொடியில் வைத்து அழுத்த ரத்தம் நின்றுவிடும். அதன் பிறகு தாங்கள் புத்தகத்தை படிக்கத் தொடங்கலாம் என்றார். ஞானி தூபான் அளித்த புத்தகத்தை கையில் வாங்கிக் கொண்ட மன்னர் தூபானை கொல்லும்படிக்கு கொலையாளிக்கு செய்கை காட்டினார். அதன்படியே தூபானின் தலை வெட்டப்பட்டது. அந்த தலையிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. பிறகு தூபானின் விருப்பப்படி அந்த தலை தாம்பாளத்திலிருந்து அந்த பொடியில் வைக்கப்பட்டது. அத்தோடு தூபானின் வெட்டப்பட்ட தலையிலிருந்து அருவி போல கொட்டிய ரத்தம் நின்று போனது. உடனே அந்த தலை கண்களைத் திறந்து மன்னரிடம் புத்தகத்தை படிக்குமாறு கேட்டுக்கொண்டது. அதைக் கண்ட அவையினர் அனைவரும் அதிசயித்தனர். மன்னரும் அந்த புத்தகத்தை படிக்கத் தொடங்கினார். ஆனால் அந்த புத்தகத்தில் இருந்த ஏடுகள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டியிருந்தது. மன்னன் யூனான் நாக்கிலிருந்த எச்சியை தொட்டு தொட்டு அந்த புத்தகத்தை ஒட்டியிருந்த ஏடுகளை பிரித்து படித்தார். ஆனால் அந்த ஏடுகளில் ஒன்றுமே எழுதப்படவில்லை. அதனைக் கண்ட அரசர், இந்த ஏட்டில் ஒன்றுமே இல்லையே என்று கூற, வெட்டப்பட்ட தூபானின் தலை, இன்னும் கொஞ்சம் புரட்டி பாருங்கள் அரசே, விஷயமில்லாமல் நான் இதனை தங்களிடம் கொடுக்கவில்லை என்றது. அதன்படியே யூனான் மேற்கொண்டு எச்சில் தொட்டு தொட்டு பக்கங்களை புரட்டினான். இப்படியாக பல மணி நேரம் எச்சில் தொட்டு தொட்டு அந்த ஏட்டை புரட்டியதால் அந்த ஏட்டில் தடவப்பட்டிருந்த விஷம் மெல்ல மெல்ல மன்னனின் எச்சில் மூலம் அவனது உடம்பில் புகுந்து அவனை கீழே தள்ளிவிட்டது. அவன் துடி துடித்து இறந்தான். அப்போது ஞானி தூபானின் தலையில் இருந்த கண்கள் நிரந்தரமாக மூடப்பட்டது.
இப்படியாக ஞானி தூபானின் கதையை செம்படவன் பூதத்திடம் கூறி முடித்தான். பிறகு அந்த செம்படவன் அந்த பூதத்திடம், பார்த்தாயா பூதமே, ஞானி தூபான் அவ்வளவு கெஞ்சி கேட்டும் கூட கொடிய நெஞ்சம் கொண்ட யூனான் அந்த ஞானியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். அவன் ஒருவேளை இரக்கம் காட்டியிருந்தால் மன்னனும் நலமுடன் வாழ்ந்திருப்பான், அந்த ஞானியும் நலமுடன் இருந்திருப்பார். ஆனால் கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே என்ற பழமொழிக்கேற்ப அந்த மன்னன் கெட்ட புத்தி கொண்ட அந்த அமைச்சனின் உபதேசத்தை பின்பற்றி நன்றி மறந்ததால் இறுதியில் இறந்தும் போனான். உண்மையில் இது அல்லாவின் தீர்ப்புதான். மேலும் இந்த கதையில் வரும் ஞானி தூபானைப் போலத்தானே நானும் உன்னிடம் கெஞ்சினேன். ஆனால் நீயோ மேற் சொன்ன கதையில் இருக்கும் யூனான் போல என்னிடம் நடந்து கொண்டாயே. அப்படி இருக்க நான் உன்னை ஒருவேளை மன்னித்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பாரா என்றான். அத்துடன் அந்த ஜாடியை கடலில் தூக்கி எறிய முற்பட்டான். அதனை அந்த ஜாடிக்குள் உள்ளிருந்தபடி உணர்ந்த பூதம் அந்த செம்படவனிடம் மேலும் மன்றாடி அழுதது. அத்துடன் செம்படவனிடம், நான் சுலைமான் மீது ஆணையாக உனக்கு வாக்களிக்கிறேன். இந்த முறை மட்டும் மீண்டும் நீ எனக்கு விடுதலை தந்தால் உன்னை நான் மிகப்பெரிய செல்வந்தனாக ஆக்குவேன். அத்துடன் உனக்கு எந்த துன்பத்தையும் நான் தரமாட்டேன். நீ நினைத்து பார்க்க முடியாத செல்வத்தை பெற நான் உனக்கு உதவுவேன். என்னை நம்பு என்று கூறியது அந்த பூதம். பூதம் சுலைமானின் மீது ஆணையிட்டதாலும் அதுவும் அது மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டதாலும் அதனை விடுவிக்க முடிவு செய்தான் அந்த செம்படவன். அவன் அப்போதே ஜாடியை திறந்தான். பூதத்திற்கு இவ்விதம் விடுதலையையும் அளித்தான். வீரியன் பாம்பு போல அந்த பூதம் அந்த ஜாடியை விட்டு விரைந்து வெளியேறியது. தான் வெளியில் வந்ததும் முதல் வேலையாக அந்த ஜாடியை உதைத்து கடலில் தள்ளியது அந்த பூதம். அதைக் கண்ட அந்த செம்படவன் திகைத்தான். அத்துடன் அந்த பூதம் முன்பை விட பெரிய ரூபத்தை எடுத்துக்கொண்டது. அதைக் கண்ட செம்படவன், இன்று நான் செத்தேன் போல என்று நினைத்துக் கொண்டான். அல்லாவை வேண்டினான். செம்படவனின் பயத்தை அவனது கண்களில் கண்ட பூதம் உரக்க சிரித்தது. பிறகு செம்படவனிடம் அந்த பூதம், நான் சூலைமானின் மீது ஆணையிட்டுள்ளதால் உன்னை கொல்ல மாட்டேன். அத்துடன் நீ என்னை விடுவித்தவன். அதனால் உனக்கு ஒரு ஆபத்தையும் நேர நான் விட மாட்டேன். உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறேன். ஆனால் அதனை நீ அடைய வேண்டும் என்றால் என்னை தொடர்ந்து வா என்றது. அப்படி சொன்ன பூதம் சமவெளியை தாண்டி விரைந்து செல்லத் தொடங்கியது. செம்படவனும் பூதம் தன்னை எதுவும் செய்துவிடக்கூடாதென்ற பயத்தில் அதனைத் தொடர்ந்து விரைந்து சென்றான். பல காத தூரம் சென்றதும் அந்த பூதம் ஒரு ஏரியை அடைந்தது. அப்போது செம்படவனும் அந்த இடத்தை வந்தடைந்தான். அந்த ஏரியில் பல வகையான வண்ண மீன்களை கண்டான் அந்த செம்படவன். அதுவரையில் அவன் அப்படிப்பட்ட அழகிய மீன்களை கண்டதே இல்லை. அவ்வளவு அழகு வாய்ந்த மீன்களாக அவை காணப்பட்டது. அந்த தெள்ளத் தெளிவான ஏரியில் அவன் பல மீன்களை கண்டான். தனது வறுமை இன்றுடன் ஒளிந்தது என்று நினைத்த அல்லாவை வேண்டினான் அவன். அப்போது உடன் வந்த பூதம் அவனிடம், இந்த ஏரியிலிருந்து மீன்களை பிடித்து சென்றால் உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்பதால் தான் உன்னை நான் இங்கு அழைத்து வந்தேன். இந்த மீன்களை பிடித்து கொண்டு போய் உனது சுல்தானிடம் கொடுத்தால் அவரே கூட உனக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பார். அதனைக் கொண்டு நீ நலமுடன் வாழ்வாயாக என்று கூறிவிட்டு அந்த பூதம் அந்த இடத்தை விட்டு கிளம்பியது. உடனே செம்படவன் அந்த மீன்களை ஒவ்வொரு வண்ணத்திலும் ஒன்றாக பிடித்தான். அதனை எடுத்துக்கொண்டு நேராக சுல்தானிடம் சென்றான்.
அந்த செம்படவன் கொண்டு வந்த மீன்களை பார்த்த சுல்தான் அதிசயித்தார். அது நாள் வரையில் அவர் அப்படிப்பட்ட கொழுத்த அழகான மீன்களை பார்த்ததே இல்லை. அதிக விலை கொடுத்து அந்த செம்படவனிடமிருந்து மீன்களை பெற்றுக்கொண்டார். உடனே தனது புகழ்பெற்ற சமையல்காரியை அழைத்து அந்த மீன்களை கொடுத்து சமைத்து உடனே அதனை எடுத்து வரும்படி கூறினார். மறுபுறம் செம்படவனும் கை நிறைய செல்வத்தை பெற்றுக்கொண்டு தனது குடிலை மகிழ்ச்சியுடன் அடைந்தான். இந்நிலையில் அரண்மனையில் மீன்களை சமைக்க எடுத்துச் சென்ற அந்த சமையல்காரி அந்த மீன்களை சுத்தம் செய்து அவைகள் ஒவ்வொன்றாக கையில் எடுத்து மசாலா தடவி கொதிக்கும் எண்ணெயில் போடத் தொடங்கினாள். மீன்களும் நன்கு கொதித்துக் கொண்டிருந்தது. அவற்றை வேகிற வரையில் அந்த அடுப்பிலேயே திருப்பி போட்டாள். அந்த சமயத்தில் அடுக்களை சுவரில் ஒரு கீறல் ஏற்பட்டது. அதிலிருந்து அழகும் வனப்பும் ஒருங்கே நிறைந்த ஒரு இளம் பெண் வெளிவந்தாள். அவள் கைகளில் ஒரு சிறிய குச்சி இருந்தது. அப்படி கண்ணிமைக்கும் நேரத்தில் வெளிப்பட்டவள் அந்த வாணலியில் கொதித்துக் கொண்டிருந்த மீன்களின் பக்கத்தில் வந்து நின்றவளாய், மீன்களே, இந்த நிலை உங்களுக்கு தேவையா? இப்போதாவது எனது உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டாள். எங்கள் அனைவரையும் விட்டுவிடுங்கள். நாங்கள் உங்கள் உடன்படிக்கை எதுவாகினும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறோம் என்று கூறின அந்த மீன்கள். இப்படியாக கொதித்துக் கொண்டிருந்த மீன்கள் பேசுவதை பார்த்த அந்த சமையல்காரி பயந்து அலறினாள். மூர்ச்சையடைந்து கீழே விழுந்தாள். இது இப்படி இருக்க அடுக்களை சுவரிலிருந்து வெளிவந்த அந்த அழகிய பெண் அப்படியே வாணலியை கீழே தட்டிவிட்டுவிட்டு மீண்டும் அந்த வழியே சென்று மறைந்தாள். அவள் அப்படி மறைந்ததும் மீண்டும் அந்த அடுப்பில் காணப்பட்ட கீறலும் சரியானது. மறுபுறம் வாணலியிலிருந்து அடுப்பில் விழுந்த மீன்கள் அனைத்தும் அந்த அடுப்பிலேயே கருகி போனது. சமையல்காரியின் சத்தத்தை கேட்டு அவ்விடத்துக்கு ஓடி வந்த சேவகர்கள் அவளை மூர்ச்சையிலிருந்து விடுவித்து விவரத்தை கேட்டறிந்தனர். இந்த விஷயம் அமைச்சரிடம் சென்றது. அமைச்சர் சமையல்காரியை அழைத்து விவரத்தை முழுவதுமாக கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் அந்நாட்டு அரசரிடம் விவரத்தை எடுத்து சொன்னார். சமையல்காரியை அரசர் விசாரித்தார். எனினும் அவள் கூறிய வார்த்தைகளை நம்ப மறுத்தார். ஆனால் அந்த சமையல்காரி இறைவனின் திருப்பெயரால் சத்தியம் செய்து கூறினாள். அப்போது அரசருக்கு ஒரு அற்புதமான யோசனை தோன்றியது. அதன் அடிப்படையில் அரசர் மீண்டும் அந்த செம்படவனிடம் அதே வகை மீன்களை உடனே வாங்கி வருமாறு கூறினார். அதன்படியே செம்படவனிடமிருந்து மீண்டும் முன்பு மன்னர் கொடுக்கப்பட்ட அதே வகையான மீன்கள் அதிக விலைக்கு வாங்கப்பட்டன. மீண்டும் அரசர் அந்த சமையல்காரியிடம் அந்த மீன்களை கொடுத்து சமைக்க சொன்னார். அக்கணம் அரசரும் அந்த சமையல்காரியின் அருகில் இருந்தபடி அங்கு நடப்பதை கண்காணிக்கத் தொடங்கினார். மீன்களை நன்கு சுத்தமாக கழுவிய சமையல்காரி முன்பு செய்தது போல அதனை நன்கு மசாலாவில் புரட்டி எடுத்து வாணலியில் கொதித்துக் கொண்டிருந்த எண்ணெயில் ஒவ்வொன்றாக போடத் தொடங்கினாள். அப்போது திடீரென்று கூடியிருந்த அரசரும் அமைச்சரும் சேவகர்களும் சமையல்காரியும் கூட வியக்கும் வண்ணம் அடுப்பில் திடீரென ஒரு கீறல் முன்பு போல ஏற்பட்டு இந்த முறை கரிய நிறம் கொண்ட அடிமை ஒருவன் வெளிப்பட்டான். அவன் வந்த மாத்திரத்தில் அடுப்பில் கொதித்துக் கொண்டிருந்த மீன்களின் பக்கம் சென்று, மீன்களே, இந்த நிலை உங்களுக்கு தேவையா? இப்போதாவது எனது உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டான்.
எங்கள் அனைவரையும் விட்டுவிடுங்கள், நாங்கள் உங்கள் உடன்படிக்கை எதுவாகினும் அதற்கு சம்மதிக்கிறோம் என்று கூறின அந்த மீன்கள். கொதித்துக் கொண்டிருந்த மீன்கள் பேசுவதை பார்த்த அனைவரும் வியப்படைந்தனர். மறுபுறம் அந்த அடிமை அந்த வாணலியை உருட்டிவிட்டான். முன்பு போலவே மீன்கள் அனைத்தும் அடுப்படியின் நெருப்பில் விழுந்து கருகிப் போயின. அதன் பிறகு அந்த கருப்பு அடிமை அடுப்பில் காணப்பட்ட சுவரிலிருந்த கீறல் வழியாக சென்று விட்டான். முன்பு போலவே அந்த கீறல் மூடிக்கொண்டது. மேற்கண்ட காட்சிகள் அனைத்தையும் கண்ட அனைவரும் பயத்தில் உறைந்தனர். சமையல்காரி குற்றமற்றவள் என்பதை உணர்ந்து கொண்டார் அரசர். பின்னர் அரசர் அமைச்சரிடம், அந்த மீன் விஷயத்தில் ஏதோ மர்மம் உள்ளது. அதனை பற்றி அவசியம் நாம் விசாரித்து அறிய வேண்டும். சரி, தாங்கள் அந்த செம்படவனை முதலில் அழைத்து வரச் சொல்லுங்கள். அவனிடமிருந்து நமது முதல் கட்ட விசாரணையை தொடங்குவோம் என்றார். அதன்படி அந்த செம்படவன் சபைக்கு அழைக்கப்பட்டான். அவனிடம் அரசர் அந்த மீன்களைப் பற்றி விசாரித்தார். செம்படவன் அரசரிடம் முழு விவரத்தையும் கூறி முடித்தான். அத்துடன் மீன்கள் உள்ள இடத்தை அரசருக்கு கொண்டு சென்று காட்டுவதாகவும் உறுதியளித்தான். உடனே அரசர் தகுந்த பாதுகாப்புடன் செம்படவனுடன் புறப்பட்டு அழகிய வண்ண மீன்கள் முன்பு காண கிடைத்த அந்த ஏரியை அடைந்தார். அந்த ஏரியின் அழகிலும் தெள்ளத் தெளிவான நீரில் மீன்கள் துள்ளி விளையாடும் காட்சியையும் கண்ட அரசர் மனம் மயங்கினார். மன்னரை தொடர்ந்து வந்த பரிவாரமும் கூட அந்த ஏரியின் அழகில் தங்களை பறிகொடுத்தனர். அதனால் அவர்கள் அனைவரும் களைப்பு நீங்கினர். பிறகு சுல்தான் தனது பரிவாரங்கள் அனைத்தையும் திருப்பி அரண்மனைக்கே அனுப்பி வைத்துவிட்டு தான் இரண்டொரு நாளில் அரண்மனைக்கு மீண்டும் வருவதாக அமைச்சரிடம் கூறினார். பிறகு செம்படவனுக்கும் பரிசுகள் கொடுத்து அவனையும் அனுப்பி வைத்தார். சில மணி நேரங்கள் அந்த ஏரியின் அழகில் மகிழ்ந்து பொழுதை கழித்த அரசர் அந்த ஏரியின் வரலாற்றை அறிய துடித்தார். அங்கு யாரும் காணப்படாததால் சிறிது தூரம் சென்று அங்கு காணப்பட்ட மலை கிராமத்திலிருந்த முதியவர்களிடம் அந்த ஏரியை பற்றி விசாரித்தார். ஆனால் அவர்கள் யாருக்குமே அந்த அழகிய ஏரியை பற்றி எந்த விவரமும் தெரியவில்லை. ஆனால் அரசரோ அந்த ஏரியை பற்றி அறியாமல் தான் அவ்விடத்தை விட்டு போகப் போவதில்லை என்று தனது மனதிற்குள் தீர்மானித்தவராய் வெகு தூரம் நடந்தார். இரவு பகல் கழிந்தது. அடுத்த நாள் இரவும் வந்தது. சென்ற வழிகளில் எல்லாம் யாருமே காணப்படவில்லை. இந்த நிலையில் தூரத்தில் ஒரு அழகிய அரண்மனை இருப்பதைக் கண்டார் அரசர். நிலா வெளிச்சத்தில் அந்த அழகிய அரண்மனை கம்பீரமாக ஜொலித்தது. அந்த இடத்தை சுற்றி அந்த அரண்மனையைத் தவிர வேறு எந்த ஒரு வசிப்பிடமும், ஏன் ஆடு மாடுகள் கூட இல்லை. அரசர் அந்த அரண்மனையை வெகு தூரம் கடந்து இறுதியில் அடைந்தார். அந்த அரண்மனை கதவுகள் அரசருக்காகவே திறந்திருப்பது போல காணப்பட்டது. அந்த அரண்மனைக்குள் அரசர் தைரியமாக நுழைந்தார். அவரை தடுக்க கூட அங்கு யாரும் இல்லை. அவர் அங்கு யாராவது இருப்பார்களா என்று குரல் கொடுத்தும் பார்த்தார். அவரது குரலுக்கு மறுமொழியும் இல்லை. எனினும் அரசர் எதனை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு அரண்மனைக்குள் மேலும் பிரவேசித்தார். அப்போது எங்கோ ஒரு திசையிலிருந்து ஒரு துக்ககரமான குரல் ஒன்று வந்து கொண்டிருப்பதை அரசர் செவி மடுத்தார்.
அக்குரல் வந்த திசையை நோக்கி விரைந்தார். அங்கு ஒரு அறை காணப்பட்டது. அதற்குள் நுழைந்தார். அந்த அறையிலிருந்து ஒரு அழகிய மஞ்சத்தில் சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். ஆனால் அவனது முகத்தில் சிறிதும் மகிழ்ச்சி காணப்படவில்லை. அவன் எதையோ பறிகொடுத்தது போல காணப்பட்டான். அரசரை கண்ட மாத்திரத்தில் அந்த இளைஞன் முதலில் அவர் யாரோ எவரோ என்று திகில் கொண்டான். ஆனால் அந்த அரசரோ அந்த இளைஞனை வணங்கி தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அத்துடன் தான் அங்கு வந்ததன் காரணத்தையும் தெரிவித்தார். அதனால் அந்த இளைஞன் சற்றே பயம் நீங்கினான். அத்துடன் தன்னை வணங்கிய அரசரிடம், அரசே, என்னை தாங்கள் முதலில் மன்னிக்க வேண்டும். உண்மையில் எழுந்து நின்று வணக்கம் தெரிவிப்பதுதான் முறையாகும். ஆனால் நானோ எழுந்து நிற்கக்கூட முடியாத நிலையில் உள்ளேன் என்றான். இளைஞனின் வார்த்தைகளை கேட்ட அரசர் அவனுக்கு கால்கள் விளங்கவில்லையோ என்று கூட நினைத்தார். எனினும் அவனது நிலையை அறிய அவர் ஆர்வம் கொண்டாலும் இங்கீதம் கருதி மேற்கொண்ட எதையும் அவனிடம் கேட்காமல் அமைதியாக இருந்தார். அரசர் தன்னை பற்றி அறிய துடிக்கிறார் என்பதை குறிப்பால் உணர்ந்த அந்த இளைஞன் தன்னை பற்றிய விவரத்தை அவனாகவே அரசரிடம் சொல்லத் தொடங்கினான். அரசே, நான் இந்த நாட்டை முன்னொரு காலத்தில் ஆண்ட முகமது என்ற சுல்தானின் மகன்தான். அவர் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் இந்த நாட்டை நல்ல முறையில் ஆண்டு வந்தார். எனது தந்தை முகமது இறந்த பிறகு நான் இந்த நாட்டை ஆளத் தொடங்கினேன். அப்போது எனக்கு திருமணமும் நடந்தது. என் மீது எனது மனைவி உயிரையே வைத்திருந்தாள். 5 ஆண்டு காலமாக என்னுடன் நல்லபடியாகத்தான் அவள் குடும்ப வாழ்க்கையை நடத்தினாள். ஆனால் 5 ஆண்டுகளுக்குப் பிறகு அவளது நடத்தை மாறத் தொடங்கியது. எனக்கு ஆரம்பத்திலிருந்தே அவள் மீது அதிக சந்தேகம் இருந்து வந்தது. இருந்தாலும் அவள் மீது நான் கொண்ட அன்பால் நான் எதையும் கேட்க விரும்பவில்லை. இந்நிலையில் எனது மனைவியின் நடத்தையைப் பற்றி அவளது பணிப்பெண்களே எனது காது பட தவறாக பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் மூலமாக எனது மனைவி இரவு நேரங்களில் மதுவில் ஏதோ போதையை கலந்து கொடுத்து என்னை தினமும் மயங்க செய்துவிட்டு வெளியில் எங்கோ சென்று அதிகாலையில் அவள் திரும்புவதை நான் அறிந்து கொண்டேன். அதனால் நான் சற்று சுதாரித்துக் கொண்டேன். அன்றைய இரவும் கூட எனது மனைவி ஆசையுடன் என்னை நெருங்கி எனக்கு மதுவை ஊற்றிக் கொடுத்தாள். மிகவும் இனிமையாக பேசினாள். ஆனால் நானோ அந்த மதுவை குடிக்காமல் அதனை குடித்து போதையில் தள்ளாடுவது போல பாசாங்கு செய்தேன். ஒரு கட்டத்தில் வேண்டும் என்றே கட்டிலில் விழுந்தேன். நான் போதையில் மயங்கி விழுந்து விட்டதாக எனது மனைவி நினைத்துவிட்டு துள்ளி குதித்தபடி வெளியில் சென்றாள். அவள் சென்ற சில நிமிடங்களில் நான் கண் விழித்து எனது மனைவிக்கு தெரியாமல் அவளை பின்தொடர்ந்து சென்றேன். எனது கைகளில் வாள் மட்டுமே அப்போது எடுத்து சென்றேன். எனது மனைவி அந்த இருட்டில் வெகு தூரம் நடந்து சென்றாள். அப்படி சென்றவள் சந்து பொந்துகள் வழியாக சென்று நகரத்தில் உள்ள கழிவுகள் எல்லாம் குன்று போல கொட்டி வைத்திருக்கும் ஒரு பகுதியில் உள்ள குடிசைக்குள் நுழைந்தாள். அந்த குடிசையின் கதவை தட்டினாள். கதவு திறக்கப்பட்டது. அவள் சந்தோஷத்துடன் உள்ளே சென்றாள். மறுபுறம் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக பக்கத்தில் உள்ள மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு குடிசையின் மேலே உள்ள திறந்து கிடந்த இடைவெளி வழியாக நான் பார்க்கத் தொடங்கினேன். அங்கொரு மண்ணெண்ணெய் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் அவ்விடத்தில் கருமை நிறம் கொண்ட கட்டான வாலிபன் ஒருவன் கட்டிலில் அமர்ந்திருந்தான். அந்த வாலிபன் எனது மனைவியைத்தான் எதிர்பார்த்திருந்தான் போலும்.
உள்ளே நுழைந்த எனது மனைவி அவனிடம் பயந்து பயந்து பேசினாள். அவள் தாமதமாக வந்ததால் அந்த கருமை நிறம் கொண்ட வாலிபன் எனது மனைவியை கடிந்து கொண்டான். அத்துடன் அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவள் வளைந்து கொடுத்தாள். அதிலே ஒருவித இன்பத்தையும் அவள் கண்டாள். எனது மனைவி மீது ஒருவன் கை வைப்பதைக் கண்ட நான் அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல் குடிசைக்குள் புலி போல குதித்தேன். குதித்த வேகத்தில் அங்கிருந்து விளக்கு அணைந்தது. எனது வாளை எடுத்து அந்த கருப்பு வாலிபன் இருந்த திசையை நோக்கி வீசினேன். அந்த இருட்டில் என்னால் வேறு எதையுமே சரியாக பார்க்க முடியவில்லை. அந்த கருப்பு வாலிபன் இறந்து விட்டான் என்று நானே நினைத்துக் கொண்டு ஏதும் அறியாதவன் போல விரைந்து சென்று எனது மாளிகையில் படுத்துக் கொண்டேன். அப்படி படுத்த நான் எனது மனைவியை உயிருடன் விட்டுவிட்டு வந்ததை நினைத்து நினைத்து வருந்தினேன். எனினும் அவளை எனது கரத்தால் கொல்ல வேண்டும் என்று துடித்தேன். இப்படியாக அன்றைய தினம் இரவு கழிந்தது. மறுநாள் காலை எனது அலுவலக வேலைகள் அனைத்தையும் எப்போதும் போலவே நடந்தது. ஆனால் அன்று முழுவதும் எனது மனைவி, அதான் அந்த கிராதகி, என்னை சந்திக்க வரவில்லை. பிற்பாடு இரவு நேரத்தில் தலையை மொட்டையடித்துக் கொண்டு கருப்பு உடையை தரித்துக் கொண்டு அவள் எனது அறைக்கு வந்தாள். அதை பற்றி அவளிடம் விசாரித்த போது தனது நெருங்கிய உறவினர் இறந்துவிட்டதாகவும் சில காலங்களுக்கு துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்றும் கூறினாள். நானும் அவளுக்கு சந்தேகம் வராதபடி அவளைப் பற்றி அறிந்திருந்தும் கூட மிக நயமாக பேசினேன். அவளும் பிரமாதமாகத்தான் நடித்தாள். பிறகு கனிவான குரலில் அந்த கிராதகி அரண்மனை நந்தவனத்தில் ஒரு சிறு மாளிகையை அமைத்து தருமாறு என்னிடம் வேண்டினாள். நான் கேட்டதற்கு அங்கு அவள் சில காலம் தங்கி துஷ்டம் அனுஷ்டிக்கப் போவதாக சொன்னாள். நானும் அவளது விருப்பப்படியே ஒளிந்து போகட்டும் என்ற எண்ணத்தில் அந்த கிராதகிக்கு ஒரு மாளிகையை கட்டி கொடுத்தேன். அத்துடன் அவளுக்கு சந்தேகம் வராதபடி சில காலம் அவளது போக்கிலேயே நான் போனேன். எனினும் எனது ஆழ் மனதிற்குள் அவளை கொன்று புதைக்க வேண்டும் என்று மட்டும் தீர்மானித்து வைத்திருந்தேன். எதற்கும் ஒரு காலம் வர வேண்டும் அல்லவா? அந்த காலத்துக்காகத்தான் நானும் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் எனது மனைவி என்ற அந்த கிராதகியோ தனது கள்ளக்காதலனை யாருக்கும் தெரியாமல் புதிதாக கட்டப்பட்டிருந்த நந்தவன மாளிகைக்கே கொண்டு வந்து விட்டாள். இந்த விஷயம் பிறகுதான் எனக்கே சில ராஜ விசுவாசிகள் மூலமாக தெரிந்தது. அதனை நான் கேள்விப்பட்ட மாத்திரத்தில் எனது ரத்தம் மேலும் கொதித்தது. இந்த நிலையில் ஒரு நடுநிசி நேரத்தில் நானே அந்த நந்தவன மாளிகைக்கு சென்றேன். எனது மனைவி அவளது கள்ளக்காதலனுடன் படுத்துக் கொண்டிருந்தாள். எனது வாள் அந்த கருப்பு வாலிபனின் கழுத்தை அறுத்திருந்ததால் அந்த வாலிபனால் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அந்த நிலையிலும் அவன் எனது மனைவியை கட்டி அணைத்துக் கொண்டு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான். அதனைக் கண்ட நான் கோபத்தில் கர்ஜித்தேன். வாளை ஓங்கிக் கொண்டு இதற்கெல்லாம் முழு முதற் காரணமான எனது மனைவியை அந்த இடத்திலேயே கண்டம் துண்டமாக வெட்டப் பாய்ந்தேன். ஆனால் அதற்குள் எனது மனைவியாகிய அந்த கிராதகி சுதாரித்துக் கொண்டாள். என் மீது அவள் மந்திர நீரை ஊற்றி சைத்தானின் மந்திரத்தை சொல்லி என்னை பாதி கல்லாக மாற்றிவிட்டாள். அன்றைய தினம் முதற்கொண்டு என்னால் உட்காரவும் முடியாமல் எழுந்து நிற்கவும் முடியாமல் பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அத்துடன் எனது நாட்டிலிருந்த அழகிய 4 தீவுகளை மலைகளாக மாற்றி, எனது தலைநகரத்தையும் ஏரிகளாக மாற்றி, அத்துடன் எனது அருமை மக்களையும் கூட அந்த ஏரியில் வசிக்கும் மீன்களாக மாற்றிவிட்டாள். இதனால் எனது நகரமே பாழ்பட்டு போய்விட்டது. இத்துடன் நிற்காமல் அந்த கிராதகி மாலை வேளையில் எனது இருப்பிடத்துக்கு வந்து என்னை சவுக்கால் வேறு அடித்துவிட்டு செல்கிறாள்.
தனது முழு கதையையும் அந்த மாளிகைக்கு வந்திருந்த அரசனிடம் கூறி முடித்தான் அந்த இளவரசன். இளவரசனின் கதையை கேட்ட அரசர் அவனுக்கு ஆறுதல் கூறினார். அத்துடன் அவனது துன்பங்களை தானே தீர்த்து வைப்பதாக வாக்குறுதி அளித்தார். அன்றைய தினம் இரவு அந்த இளவரசனுடன் அந்த மாளிகையிலேயே தங்கினார் அந்த அரசர். நள்ளிரவு நேரம் நெருங்கியது. தனது உடைவாளை எடுத்துக்கொண்டு இளவரசனிடம் தற்காலிகமாக விடைபெற்ற அரசர் நேராக சென்று அந்த கிராதகியின் கள்ளக்காதலன் இருந்த இடத்தை அடைந்து அவனை கொன்றார். அந்த பிணத்தை தோளிலே சுமந்து கொண்டு சென்று ஒரு புதரில் போட்டுவிட்டு மீண்டும் அந்த நந்தவன மாளிகைக்கு திரும்பிப் போய் கிராதகியின் கள்ளக்காதலன் படுத்திருந்தது போல படுத்துக்கொண்டார் அந்த அரசர். இது இப்படி இருக்க அந்த கிராதகி சிறிது நேரத்தில் தனது கள்ளக்காதலனை பார்க்க ஆவலுடன் வந்தாள். அங்கு ஒரே ஒரு மங்கலான விளக்கு மட்டும்தான் எரிந்து கொண்டிருந்தது. அப்போது போர்த்திய வண்ணத்தில் படுத்திருந்த அரசர் மெல்லிய குரலில் அந்த கிராதகியிடம், எப்போது பார்த்தாலும் முணுமுணுத்துக் கொண்டிருக்கும் உனது கணவனின் நிலை எனக்கே பரிதாபமாக இருக்கிறது. அவனை மீண்டும் பழைய நிலைக்கு மாற்றுவது எப்படி என்றார். இதோ இந்த குடுவையில் இருக்கும் மந்திர நீரை தெளித்தால் போதும், எனது அந்த முன்னாள் கணவன் பழைய நிலைக்கு அடைந்து விடுவான் என்றாள் கிராதகி. எனில் மீன்களாக இருக்கும் இந்த நாட்டு மக்களையும் ஏரியையும் மலைகளையும் கூட எவ்வாறு பழையபடி நகரங்களாகவும் தீவுகளாகவும் மாற்ற? மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டார் கிராதகியின் கள்ளக்காதலன் போல படுத்திருந்த அரசர். அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. இந்த குடுவையில் மந்திர நீர் உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கும். மனதில் என்ன நினைத்து தெளித்தாலும் தெளிப்பவர்களின் மனம் போல எல்லாம் நடக்கும் என்றாள் கிராதகி. எனில் நீ சொல்வது நிஜம்தானா? விஷயம் எல்லாம் இந்த மந்திர நீரில்தான் உள்ளதா என்றார் அரசர். ஆம், ஆனால் இதை பற்றி நீங்கள் கேட்பது ஏனோ? தாங்கள் இப்படியெல்லாம் பேசுபவரில்லையே. உண்மையில் தாங்கள் எனது காதலர்தானா என்றபடி கிராதகி விளக்கை எடுத்துக்கொண்டு படுக்கையின் அருகே வந்தாள். சுதாரித்துக் கொண்ட அரசர் தனது வாளை எடுத்து கிராதகியின் தலையை பந்தாடினார். அவள் உயிரற்ற சடலமாக விழுந்தாள். பிறகு குடுவையிலிருந்த மந்திர நீரை எடுத்துக்கொண்டு சென்று பாதி கல்லாக இருந்த இளவரசன் மீது தெளித்து அவனை பழைய நிலைக்கு கொண்டு வந்த பெருந்தன்மை மிக்க அந்த அரசர் பிறகு ஏரியிலிருக்கும் மீன்களின் மீதும் ஏரியின் மீதும் மந்திர நீரை தெளித்து பழையபடி மீன்களை மனிதர்களாகவும் ஏரியை நகரமாகவும் அத்துடன் மலைகள் மீது மந்திர நீரை தெளித்து பழையபடி அந்த 5 மலைகளையும் அழகிய தீவாகவும் மாற்றினார். இப்படியாக அந்த நாட்டையும் மக்களையும் மீட்டு அந்த இளவரசனிடம் கொடுத்துவிட்டு விடை பெற்றார் அந்த நல்ல எண்ணம் கொண்ட அரசர். இளவரசனும் எண்ணற்ற பரிசு பொருட்களை கொடுத்து அந்த நல்ல அரசரை கௌரவித்தான். ஆனால் அந்த நல்ல எண்ணம் கொண்ட அரசனோ இளவரசனுடனும் அவனது பரிவாரங்களுடனும் தனது நாட்டிற்கு சென்று செம்படவனை அழைத்து இளவரசனுக்கு அறிமுகம் செய்து வைத்து, ஒரு வகையில் இந்த செம்படவனால் தான் உண்மையில் எல்லாம் ஆனது. இவன் மட்டும் அரிய வகை மீன்களை பிடித்து வராவிட்டால் எனக்கு எதுவும் தெரிந்திருக்காது. அந்த அல்லாவே இவனை அனுப்பினார் போல என்று கூறி அவனுக்கு ஏராளமான பரிசுகளை கொடுத்து அந்த நிறைந்த அவையில் பலவாறு புகழ்ந்து அரசர் அந்த செம்படவனை கௌரவித்தார். அதனைக் கண்ட அவையோர் அனைவரும் மகிழ்ந்தனர்.
இப்படியாக கதையை முடித்தாள் ஷாரஜாத். அதை கேட்ட ஷாரியர் மிகவும் மகிழ்ந்தார். அப்போது துன்யாஜாத் முன்னதாகவே பாதி கதையில் விடைபெற்று சென்று விட்டதால் ஷாரியரும் ஷாரஜாத்தும் ஆனந்தமாக சந்தோஷத்தில் ஈடுபட்டு சில நேரம் வரை கழித்தனர். பிறகு ஷாரியர், எனக்கு வேறு ஒரு அற்புதமான கதையை கூறு, அது நீ முன்பு சொன்னதை எல்லாம் விட அருமையாக இருக்க வேண்டும் என்று ஷாரஜாத்திடம் கூறினார். அதன்படியே ஷாரஜாத்தும் அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்ற அந்த கதையை கூறத் தொடங்கினாள். கேட்கலாமா அலாவுதீனும் அற்புத விளக்கும் அடுத்த பதிவுல.
வரட்டா.